விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். ஆன்மீக கேள்விகள், அரசியல் கேள்விகள், நேயர்கள் கேட்ட கேள்விகள்னு. சோ அதே போல இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar T V நேயர்களும் கோடான கொரியர்ஸ்லும் இன்னைக்காக என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், இப்போ ரீசெண்டாக வந்து அமெரிக்காவில் Trump பதவியேற்றதுக்கு அப்புறமா சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை வந்து கைவிலங்கிட்டு நாடு கடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவம் வந்து சரியா தவறா சார்?
அதாவது முதல்ல ஒரு கண்ட்ரிக்கு நம்ம போகிறப்போ அவனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன இருக்கோ, நம்ம கண்ட்ரியில் எப்படி நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறோமோ அது மாதிரியா ஒரு கண்ட்ரியில் நம்ம போகிறப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ பல ஏஜென்ட்டுகள் இருக்காங்க, பல ஏஜென்ட்டுகள் வேலை வாங்கி கொடுத்துட முடியும், அதுக்கு விசாலாம் வாங்கி தர முடியும்னு சொல்லிட்டு வேறு வேறு வழிகளை போனவங்களை தான் இங்கே அனுப்புகிறாங்க. அதுதான் உண்மை. இதில் வந்து எந்த தப்புமே கிடையாது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், விசா ப்ராப்ளம் வரப்போது இருக்கவங்க கரெக்டாக இருங்க, இல்லாதவங்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க வந்துட்டு வேறு வழியை பார்த்துன்னு அவங்க சரியான ஒரு வழிமுறையை பண்ணிக்கங்க. நம்ம ஏற்கனவே மழை வர எச்சரிக்கைங்க. இதில் பார்த்தீங்கன்னா நார்த்தில் இருக்கவங்க நிறைய பேர், நார்த்தில் நிறைய பேர் வந்து இதுவாயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அந்த சைடு இருக்கவங்களாம். இது சட்டவிரோதமாக நம்ம போகக்கூடாது. ஒருத்தரோட டிமாண்டில் இருக்கக்கூடாது, ஒருத்தரோட டிபெண்டிங்கில் இருக்கக்கூடாது. இன்னொருத்தர் போகிறாரு சொல்லிட்டு அவங்க வழியாக அவங்க போகிறது, ஒருத்தர் எஜுகேஷன் படிக்கிறாங்க அவங்க வழியாக போய் வேலை பார்க்குறது, அந்த மாதிரியாக பண்ணுறதெல்லாம் நமக்கு என்றைக்கு இருந்தாலும் சட்டவிரோதம் தான். அந்த சட்டவிரோத செயல்கள் இருக்கக்கூடாது. இல்லமேட்டு அந்த மாதிரியாக ஒரு வழிமுறையே வேணான்னு சொல்லிட்டு தான் அவன் எல்லாரையும் அனுப்புகிறான். அதனால் சில ஆளுங்க தப்பிச்சுட்டு ஓடலாம். எப்பயுமே ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஒரு ச தவறான விசாவில் போகிறப்போ எல்லாம் இந்த எல்லா கண்ட்ரிலுமே Singapore, Malaysia, Hong Kong, America, Switzerland, எந்த ஒரு கண்ட்ரிலுமே நீங்கள் தப்பான விசாவில் வந்தீங்கன்னா கைது பண்ணுவாங்க. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம கைது பண்ணி விலங்கு போட்டு ஒரு ஒரு ரீஃபிலோட ஒரு போலீஸ்காரன் நிற்க வச்சு அதுக்கப்புறமா ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்து அவன் போகிற வரைக்கும் பார்க்கக்கூடிய ஒரு கண்காணிப்பு இருக்கும். அந்த கண்காணிப்பில் தான் வழி பண்ணி விடுவாங்க. அதுவும் ஒரு சட்டவிரோதமாக ஒருத்தனை வந்து அங்கே எதுவுமே கொல்லக்கூடாது, ஒரு மனிதனுக்கு அந்த துன்பப்படுத்தக்கூடாது. ஆனால் அவன் சட்டவிரோதமாக வந்துட்டால் இந்த கண்ட்ரியில் நீ இருக்காத, அந்த கண்ட்ரிக்கு போகணும். சாதாரண நம்ம சிங்கப்பூரில் அப்படி பண்ணுவாங்க, நம்ம சாதாரண மலேசியாலே அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சட்டத்துக்கு உட்பட்டது. இந்த சட்டத்துக்கு உட்பட்டது புறம்பான வழிகள் எப்போ நம்ம பண்ணுறோமோ அந்த புறம்பான வழிகளுக்கு தான் இந்த துன்பத்தை நம்ம அடையிறோம். இதுதான் உண்மை.
அதனால் அவனுக்கு அது சட்டவிரோ அவனுக்கு அவன் செயல் வந்து சட்டவிரோதமாக அவன் நினைக்க மாட்டான். ஏன்னா அது சட்டம். அவன் சட்டம் என்ன செய்தோ அந்த சட்டத்துக்கு வழிமுறையாக நம்ம போகிறத தான் பார்க்கணும். இனிமேட்டு நம்ம போகிறப்போ கல்வித்துறையாக இருக்கணும், நம்ம படிக்கிறக்கூடிய மேன்மையாக இருக்கணும், நம்ம போகக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்பரான விசாவாக, ஏன்னா விசாவை மாற்ற போகிறாங்க, விசாவோட சைடில் நிறைய மாறும். ஸோ நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுனால இப்போ சில கண்ட்ரியில் வந்து வெறும் பாஸ்போர்ட் வச்சா போதும், முதல்ல என்கொயரி கிடையாது. இப்போ சில கண்ட்ரியில் பாஸ்போர்ட் வச்சாவே உள்ளே போயிடலாம். ஸோ ஏன்னா ப்ராப்பராக்குறான், ஸ்பீடாக்குறான், எல்லோரையும் உள்ளே போகிறதுக்கு வர்றதுக்கு கரெக்டான ஒரு வழி இருக்கணும், ஸ்பீடாக்குறான். அந்த ஸ்பீடோட வழி போகிறப்போ இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இனிமேட்டு அந்த மாதிரி நிறைய போகாதே, பசங்க படிக்கிறவங்களும் கரெக்டாக போகணும், நிறைய வந்து கரெக்டான வழி பண்ணுங்கள். நம்ம பையன் அமெரிக்காவில் போய் படிச்சிடணும், நம்ம பிள்ளைகள் போய் அங்கே போய் வேலை செஞ்சிடணும், நம்ம பிள்ளைகளை இருக்கணும், அதை ப்ராப்பராக பண்ணி அனுப்பணும். எல்லாத்தையுமே அவசர அவசரமாக பண்ணுறதுனால தான் இந்த கைதி முறைகள் ஏற்படுது. இது இந்தியாவுக்கு இல்லை, எல்லா கண்ட்ரிலையும் அனுப்புகிறாங்க, எல்லா கண்ட்ரி ஆளுங்களையுமே வெளியே அனுப்புகிறாங்க. எல்லா லெபனான், பாகிஸ்தான், அமெரிக்கா, இது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி வந்து அத்தனை பேருமே வெளியே அனுப்புகிறாங்க. ஸோ அதில் நமக்கு வர ஆளுங்களே இப்படி காட்டுறாங்க. அதனால் இது வந்து அவங்களுக்கு அது குற்ற செயல் கிடையாது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஸோ இப்போ இதே போல இந்தியர்கள் வெளியேற்றப்படுறாங்க இல்லையா சார், இதனால பொருளாதார நெருக்கடிக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இந்தியாவுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீக்காக போகுது. அது மூணாம் மாதத்துலேருந்து ஆறாம் மாதம் வரைக்கும் நமக்கு நிறைய பொருட்கள் ஏறலாம். பர்டிகுலராக எண்ணெய் விலைகள் வந்து ஏறத்துக்கான வாய்ப்பு உண்டு. கேஸ் அது சம்மந்தப்பட்டது, கரண்ட் இது சம்மந்தப்பட்ட சில விலைகள் ஏறத்துக்கான வாய்ப்பு உண்டு. இந்த பட்ஜெட் நல்ல பட்ஜெட், ஒரு முக்கியமான ஒரு பட்ஜெட்டாக போட்டிருக்காங்க. அது இல்லாமல் வருமான வரியில் வந்து நமக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அருமையான பட்ஜெட். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க தாக்கு பிடிச்சி ஓரளவுக்கு வரக்கூடிய நிலைமை. ஏன்னா அந்த ஒரு லட்ச ரூபா சேவ் ஆகும். ஏன்னா பத்து பர்சன்ட் நம்ம கற்றக்கூடிய அந்த ஒரு லட்ச ரூபா அவங்களுக்கு சேவ் ஆகக்கூடிய தன்மை ஏற்பட்டிருக்கு. அதில் சில வழிகள் நம்ம பண்ணிக்கலாம். அந்த நிலைமைகள் ஏற்படுறதுனால ஒரு நல்ல ஒரு திட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய செலவுகள் ஒவ்வொரு பொருளும் விலை கொடுத்து வாங்குற ஒவ்வொரு டே டே பொருள் ஏறினே தான் இருக்குது. அந்த செலவுகளுக்கு ஏற்ற மாதிரி சேலரிகள் வரக்கூடிய நிலைமை நமக்கு ஏற்படும். அதுக்கான வழிகள் வரணும், அதுக்கான செயல்பாடுகள் நடக்கிறதுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்குன்றதை சொல்கிறார். இப்போ பொருளாதாரம் இந்த மார்ச்லேருந்து ஆறாம் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய நெருக்கடி இந்தியாவுக்கு வரப்போகுது. இந்தியாவில் உலகத்துக்கே வரும், இருந்தாலும் இந்தியாவில் மிகப்பெரிய நெருக்கடி வரும். நம்ம இதே சொல்லியிருக்கோம், மூணு வருஷமாக சொல்கிறோம், விலைவாசிகள் ஏறப்போகுது. விலைவாசிகள் ஏறதுனால மக்கள் பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு பொருளை கொடுத்து வாங்காத அளவுக்கு நம்ம வரப்போகிறோம். அந்த நிலைமையை மாற்றணும். அந்த நிலைமைக்கு மக்களுக்கு வந்து இன்னும் மாறணும். அப்போ என்ன ஆகிடுன்னா தானாகவே ஓன்று விலை ஏறிடும். ஒரு சாதாரண ஒருத்தர் ஒர்க்கர் வந்தார்னா இன்றைக்கி எழுநூறுவா எட்நூறுரூவா வாங்குகிற வேலைக்காரங்க ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு பொருள் நம்ம ரிப்பேர் பண்ணனா கூட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாகும். அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுகிற நிலைமை வந்தாச்சு. ஸோ அப்புறம் என்னென்னா ஏற்றங்கள் வரும், வேலையோட ந இது வரும், வேலையாட்கள் கிடைக்கிறது டிமாண்ட் ஆகும். அதனால் எக்கனாமிக் வந்து ரொம்ப குறையக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியாவுக்கும் கொஞ்சம் பணவீக்கங்கள் வரப்போகுது.
சார், இப்போ அதே போல வந்து ஜிபிஎஸ் அப்படின்ற நோய் வந்து பரவிட்டு இருக்கு. டெல்லியில, மகாராஷ்டிரால, புனேலலாம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் கூட திருவள்ளூர்ல ஒரு பதினோரு வயது சிறுவன் வந்து அதனால பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கான். ஸோ இந்த மாதிரியான நோய் தொற்று அதிகமாக பரவுறதுக்கான காரணம் என்ன சார்?
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த நோய் இங்கே பரவுவது இல்லாமல் தமிழ்நாட்டில் கொஞ்சம் பரவிடும். அது இல்லாமல் பெங்களூர் அண்ட் கேரளா, இந்த பெங்களூர் கேரளாவில் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. இது இல்லாமல் பூனா, அது இல்லாமல் வந்து மகாராஷ்டிரா, இல்லாமல் டெல்லி, இதெல்லாம் ஆல்ரெடி வந்துடுச்சு. ஸோ ஆல்ரெடி உடம்புலையும் இப்போ வந்துன்னு இருக்குது. இது வந்து ஒரு பத்து நாள் பதினோரு நாள் இருக்கக்கூடிய நன்மைக்கு வரும். இதுக்கான மருந்துகள் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற மருந்துகளே போதும். உணவு வழிகள், திரும்ப சொல்கிற உணவு வழிகள், சூப் சம்மந்தப்பட்டது, எதிர்ப்பு தன்மைகள் இருக்குது. எதிர்ப்பு தன்மையாக இருக்கக்கூடிய சில கீரை வகைகள், இந்த ரோட்டில் சாப்பிட்றது, இந்த இந்த நோயெலாம் வந்தால் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ கண்ட்ரோல் பண்ணிட்டு நமக்கு என்னென்ன சாப்பாடு முக்கியமாக தேவைப்படுதோ அதெல்லாம் நம்ம எடுத்தோன்னா இது எதிர்ப்பு தன்மைக்கு வந்துடும். அந்த தன்மைக்கு வந்துருக்கிற தன்மை இந்த நோய் ஒரு சர்டன் டைம் வரைக்கும் இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் இதுவும் போயிடும். இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஒரு ரெண்டு மாதம் தான் இதோட வழி இருக்கும். பிப்ரவரி மார்ச் இந்த குளிர்காலத்தோட வழியில் தான் இருக்கும். அதுக்கப்புறமா இருக்காது. அப்புறம் எங்கன்னா ஒன்று ரெண்டு வரலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் இதுக்கான உணவு முறைகள் நம்ம எடுக்கிறது நல்லது. மூணாவது, உடனே செக் பண்ணணும். உடனே டாக்டர்கிட்ட போய்ட்டு உடனே செக் பண்ணி பிளட்டில் என்ன இருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான வழிமுறை. ஏன்னா எல்லாமே கலந்துருக்கு. இப்போ நிறைய வைரஸ் வந்து கலந்துச்சு. ஒரு சாதாரண சின்ன நோய் கூட குழந்தைங்களுக்கோ இல்லை பசங்களுக்கோ நிறைய பேருக்கு வந்து அஃபெக்ட் ஆகிடுது. ஸோ மிடில் கிளாஸில் இருக்க நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு கூட அஃபெக்ட் ஆகுது டக்கு டக்குன்னு. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருந்து கூட அது அதெல்லாம் காரணம் என்னென்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான். உணவு வழிமுறைகளை மாற்றினாவே நல்லாயிடும். இதெல்லாம் சில பக்குவமான வழிமுறைகளை நம்ம தேர்ந்தெடுத்துக்கினா உடனே டாக்டர்கிட்ட காட்டணும். அதுதான் நல்லது.
ஓகே சார், இப்போ வங்கதேசத்துல வந்து வன்முறை சம்பவங்கள் அதிகரிச்சிருக்குல்ல சார், இதுக்கு ஒரு முடிவு எப்போ சார் வரும்?
மக்கள் பெரிய கவனத்தை செலுத்தியிருந்தாலும் இந்த பொருளாதார அடிப்படையில் தான் இந்த ப்ராப்ளங்களே ஏற்படுது. அதனால தான் மக்களோட பிரச்சனைகள் ஏற்படுது. இருந்தாலும் ஒரு வருஷ காலத்தில், அது இல்லாமல் இந்த மூணு மாதத்துக்குள்ளே முக்கியமாக குறைஞ்சிரும். ஆனால் ஒரு வருஷ காலத்தில் கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ வந்து குளிர்காலம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இனி அடுத்து வந்து கோடைக்காலம் வரப்போகுது. பனி அதிகமாக நம்ம பார்த்துட்டோம். அடுத்து கோடைக்காலம் எப்படி இருக்க போகுது சார்?
கண்டிப்பாக. ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் எண்ட்லேயே ஆரம்பிச்சிடும். எப்பயும் ஒன்று ஒரு பத்து நாளில் பாருங்கள், சூடு ஜாஸ்தி ஆகிடும். ஆனால் குளிரும் இருக்கும், ரெண்டுமே சேர்ந்த மாதிரியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம படித்தாது. அதனால் இந்த வாட்டி ஏப்ரல் மே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் சில மழைகள் எதிர்பார்க்குற மழைகளும் வரும். ஆனால் அதிகமான வெப்பத்தை கொடுத்துரும். ஜூன் ஜூலை வரைக்குமே நம்ம ப்ராப்ளம் இருக்கும். அது இல்லாமல் இது வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு டிகிரி, ஒரு ரெண்டு டிகிரி இல்லை மூணு டிகிரி எக்ஸ்ட்ரா ஆகிடும். ஸோ அந்த மாதிரி வெப்பத்தை கக்கக்கூடிய, அது இல்லாமல் சூரியனில் மிகப்பெரிய ஒரு நிகழ்வுகள், ஒரு பெரிய வெப்பத்தை கக்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். அந்த காட்டுவாங்க. ஆனால் இந்த நிகழ்வுனால ப்ராப்ளமோ இல்லை பூமிக்கோ பிரச்சனை வராது. ஆனால் சூட்டுத்தன்மை அதிகமாகிடும். இந்த சூட்டுத்தன்மை அதிகமாகறதுனால சில இடத்துல எர்த்குயிக்கில் வரத்துக்கு பர்டிகுலராக சென்னையில் எங்கன்னா ஒரு இடத்துல உணரக்கூடிய நிலைமை வரும். அது இல்லாமல் நார்த் நார்த்தில் கண்டிப்பாக உணரக்கூடிய நிலைமை வரும். அது இல்லாமல் முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸ், அது இல்லாமல் ஒரு முக்கியமான முஸ்லீம் கண்ட்ரி ஏற்கனவே வந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு எர்த்குயிக் வந்து அங்கே பிளாஸ்ட் ஆகிறதுக்கு வரும். இதை தவிர்த்து ஜப்பான், அது இல்லாமல் வந்து இந்த பூமி சூடு ஆகிறதுனால ஜப்பான் ஜப்பான் சார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள், அது சுற்றி கூடிய பிலிப்பைன்ஸ் இல்லைன்னா வந்து இந்தோனேஷியா, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து எரிமலைகள் அதிகமாகிடும். எரிமலைகள் இது வரைக்கும் பார்க்க முடியாத எரிமலை ஆகிடும். ஜப்பானில் தண்ணி உள்ளே வரத்துக்கோ இல்லை இந்தோனேஷியாவிலோ ஒரு சின்ன இடத்துல தண்ணி உள்ளே வரத்துக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் ரொம்ப அந்த அந்த கண்ட்ரியில் இருக்க மக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் அதர் கண்ட்ரீஸில் மிடில் ஈஸ்ட்டு இந்த மாதிரி ஏரியாவில் வந்து இது வரைக்கும் பார்க்காத மழையாக இருக்கும். இது வரைக்கும் ஏரியாவில் எந்த ஒரு விஷயத்தில் இருக்காத ஒரு மழை ஏற்பட்டு அது தணிஞ்சிரும். அமெரிக்காவில் வெள்ளம் போல் குவிஞ்சு மக்கள் வந்து தவிர்க்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூட்டுத்தன்மையினால சொல்கிறேன். அதே நேரத்தில் நார்த்தில் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் இருக்குது. சில ரோடெல்லாம் பழுதாக போகுது. இந்த ரோடெல்லாம் பழுதாகக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். சில இடத்துல மலைகள் சரியக்கூடிய நிலைமை ஏற்படும். அதனால் இந்த சூட்டுத்தன்மை இந்த மே வரைக்குமே ரொம்ப ஒரு மேயோட ஜூன் ஜூலை வரைக்குமே அதிகமான சூட்டுத்தன்மை, வெப்பங்கள். ஆனால் தமிழ்நாடு மக்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தமிழ்நாடு மக்கள் உணவு வழியில் கேர்ஃபுல்லாக இருங்க, சாப்பிட்ற வழியில் கேர்ஃபுல்லாக இருங்க. ப்ரெஷர் இருக்கவங்க, சுகர் இருக்கவங்களாம் இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் எக்ஸசைஸ் ப்ராப்பர் வழி, உணவுகள் ப்ராப்பரான உணவுகள் எடுக்கிறது நல்லது. நைன்டி பர்சன்ட் நம்ம வந்து வாட்டர்மெலான் எடுப்போம், அதாவது தர்பூசணி வந்து நம்ம எப்பவுமே எடுப்போம். அது இல்லாமல் இந்த வாட்டி வந்து சாத்துக்குடி அந்த மாதிரி நிலைமை எடுத்துக்கோங்க. கிட்னி சம்மந்தப்பட்டது இல்லை வயிறு சம்மந்தப்பட்டது, கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து குறைத்தாக இருக்கும். கொஞ்சம் மீட்டு, அதாவது பர்டிகுலராக சிக்கன் இந்த மே மாதத்தில் இருக்காது, சூட்டுத்தன்மையில் நோய் உருவாக்கும். அதை எடுக்காமல் வேறு ஒரு ஐட்டம்லாம் நீங்கள் சூப் வகையான ஐட்டங்கள், அது இல்லாமல் உங்களுக்கு வந்து கீரை வகையான ஐட்டத்தில் க்ரீன் லீவ்ஸில் எந்த ஒரு நல்ல ஒரு முக்கியமான கீரைகள் பாலக் எடுக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பல பாலக்கீரை பசலைக்கீரை எடுக்கலாம், நிறைய சிறுகீரை எடுக்கலாம், அரைக்கீரை எடுக்கலாம். இதெல்லாம் வந்து வந்து உடலுக்கு ஏற்றது. பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி கீரை வகைகளை டெய்லி ஒரு கூறு வழி பண்ணி செஞ்சீங்கன்னா உடம்பு நல்லா இருக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ ரீசண்டாக வந்து ஆறு கோள்கள் வந்து ஒரே நே நேர்கோட்டில் தெரிந்ததா கண்ணுக்கு நம்ம கண்ணுக்கு பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இதனால ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்குமா சார்? நடக்கும்னா எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும் சார்?
ஆறு கிரகங்கள் நான் முதல்ல படிக்க சொல்லி சொன்னேன். இந்த வருஷம் சுக்கிரனோட ஆட்சி இருக்குது, சுக்கிரனோட வழிபாட்டில் இருக்குது. சுக்கிரன் ரொம்ப பலமாக இருக்கார். ஏன்னா மேல் நோக்கி ஆறு மாதமாக அந்த சுக்கிரன் வழியாக சுத்த போகிறார். அந்த வழியாக சுத்தக்கூடிய சுக்கிரன் புதனும் அங்கே நல்லா இருக்கார், செவ்வாயும் நல்ல இடத்துல போய் உட்கார்றார். ஸோ அதனால் எல்லாருக்குமே ஒரு பலத்தை கொடுக்கும். என்னென்னா இப்போ சாதாரண இருக்கக்கூடிய ஒரு தங்கம் சிலது ஏறி இருக்குது. சில ஆளுங்கள் ஏழைகள் அவங்க கையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஐட்டம் கூட ஒரு நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்திருக்குன்னு ஒரு மனசில் அவங்க நினைக்கக்கூடிய ஒரு நிலமை இருக்கும். வெள்ளி வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்ல ரேட் இருக்குது, தங்கம் வந்து கொஞ்சம் வச்சுருந்தா நல்ல ரேட் இருக்குது, நம்ம எதனா செய்யலாம். இடம் வாங்கக்கூடிய வழிகள். ஸோ இடங்கள் வந்து நல்லாயிருக்கும். இடங்கள் கொஞ்சம் அவுட்டரில் சென்னையிலேருந்து வெளியே இருக்கக்கூடிய இடங்களை வாங்கி அவங்க வந்து பயன்பெற்றாங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான ஒரு நிலைமைகள் ஏற்படும். அது இல்லாமல் மக்கள் வந்து ஒரு சில சில பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய நிலைமைகள் இருக்குது. பொருளாதாரத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் இந்த சுக்கிரனோட வழிகள் இருக்கிறதுனால பண வரவுகள் எதிர்பார்க்காம இருக்கும். மக்களுக்கு வந்து சில பணங்கள் ஏற்கக்கூடிய நிலைமைகள் வரும், சில வழிகள் ஏற்படும். அது இல்லாமல் கவர்மெண்ட்டும் சில கடன் வழிகள்லாம் வந்து தள்ளுபடி ஆகிடும். மெயினாக விவசாயம் இது வரைக்கும் பார்க்காத கொள்முதல் இந்த வருஷம் நம்ம பார்ப்போம். அந்த கொள்முதல் வரக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க, இவ்வளோ பெரிய கொள்முதலாக இருக்குது, இவ்வளோ காய்கறிகள் டே டு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள் வழிகள் வரக்கூடிய நிலைமையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத சொல்லலாம்.
சார், இப்போ வந்து அதிகமாக நாட்டில் வந்து கொலை, கொள்ளைகள், விபத்துக்கள் இதெல்லாம் அதிகமாக நடக்குது இல்லையா சார்? இதுதான் கலியுகத்தினுடைய உச்சமா? இப்போ கல்கி அவதாரம் இனிதான் வருமா சார்?
அதாவது உலகத்தோட முழு பிரளயம், உலகத்தோட முழு பிரளயம் எப்போ ஏற்படுதோ அப்போ தான் கல்கி தோன்றும். அப்போ தான் அவதார புருஷர்கள். இது வரைக்கும் அவதார புருஷர்கள் வந்து பல கோடி பேர் வராங்க. இப்போ நிறைய பேர் வந்துன்னு இருக்காங்க, நிறைய பேர் வழி சொல்கிறாங்க. எவ்வளோ பேர் வந்து அந்த கல்கி அவதாரம், அதாவது அவதார புருஷர்களாகவே பறந்து நிறைய வந்து இருக்காங்க. ஸோ உலகத்தோட முழு பிரளயம், முழு பிரளயம்ன்றது பார்த்திங்கன்னா சில சில புக்குலலாம் எழுதி வச்சுருக்காங்க. மூன்று நாள் இரவாக இருக்கும். அந்த இரவாக இருந்து அந்த ஒரே நா ஒரே மூன்று செகண்டில் இந்த உலகமே டிசப்பேர் ஆகிடும் அப்படின்ற மாதிரியா சில புக்கில் எழுதப்பட்டிருக்கு, சில வழிகள் எழுதப்பட்டிருக்கு. அந்த மாதிரியா நமக்கு வழிகளில் வந்து தண்ணியில் அழியும் அப்படின்ற மாதிரி எழுதப்பட்டிருக்கு. அதனால தான் உலகம் முழுதுமே ஒன்றான ஒரு நிலையாக இருக்கக்கூடியவை அதுதான் மூன்று பொருளாக இருக்கக்கூடிய காற்று, உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருப்பு, அந்த காற்று, நெருப்பு, தண்ணி, இதுதான் அந்த மூன்று பொருள். இந்த மூன்று பொருளுமே என்றைக்குமே ஆபத்தான செயல் வரும். இந்த மூன்று பொருள் தான் உடலையும் காப்பாற்றும், உயிரையும் காப்பாற்றும். இந்த மூன்று பொருள் தான். ஆனால் இந்த மூன்று பொருள் இல்லைன்னா உலகத்தில் வாழ முடியாது. ஆனால் இந்த மூன்று பொருள்னால் தான் இந்த பிரளயம் என்றது ஏற்படும். அதனால தான் அந்த காலத்தில் மும்மூர்த்தி மூன்று பொருளாக நமக்கு அமைக்கப்பட்டிருக்குது, மும்மூர்த்திகளாக இருக்காங்க அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. ஆனால் முழு பிரளயம் ஒரு சொல் தான் வந்து இந்த உலகம் வந்து அழியும். அந்த உலகம் அழியத்துக்கான டைம் இப்போல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த கல்கி கல்கி அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஏற்படக்கூடிய மக்களுடைய துன்பங்கள், மிகப்பெரிய துன்பங்கள், மக்கள் செயலில் எதுவும் பண்ண முடியாது, எதுலேயுமே கலப்படங்கள், எல்லாத்துலேயும் வந்து ஒரு உண்மையான பொருள் கிடைக்காது, உண்மையான வார்த்தைகள் பேச மாட்டாங்க, உண்மையான செயல் இருக்காது. அப்படின்றப்போ தான் இந்த உலகத்தில் எல்லா பிரளயமும் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். ஏதோ ஒரு ஏமிங் பண்ணி ஒரு பெரிய பணக்காரன் இருந்தால் மிகப்பெரிய ஏமிங் பண்ணி அவன் செயலில் உலகமே இந்த கண்ட்ரோலில் வரணும், என்னோடய கண்ட்ரோலில் தான் எல்லாமே நடக்கணும் அப்படின்ற ஒரு செயல்லாம் போயின்னு இருக்குது. இப்போ ஆரம்பிக்குது. இந்த செயல்லாம் வந்து ஒரு கல்கியோட அவதாரம் தான். இந்த செயல்லாம் வந்து உலக அழிவுக்கான பாதையை தான் போயின்னு இருக்குது. இருந்தாலும் அதை பற்றி நம்ம கவலைப்படாதெல்லாம் இன்னும் எத்தனோ ஆயிரங்கள் இருக்குது. மனிதாபிமானம்ன்றது இன்னும் அழியாமல் தான் இருக்குது. மக்கள் நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மனிதாபிமானத்தோடு தான் வாழ்கிறோம். இல்லைன்னா எங்கே பார்த்தாலும் திருட்டு கொள்ளைகள் ஏற்பட்டுரும். ஸோ சாதாரண மனுஷன் கூட திருடக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். அதனால் மனித மனிதாபிமானம் வந்து எப்போ குறையுதோ அன்னைக்கு இந்த உலகமே அழிக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போல்லாம் அது நடக்காது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் மக்கள் நல்ல மக்களாக தான் இருக்காங்கன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ ஒவ்வொரு தமிழ் மாத தொடக்கத்திலையும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், தை முடிய போகுது, மாசி மாதம் பிறக்க போகுது. ஸோ இந்த மாசி மாதத்துல எந்த மூன்று ராசிகள் டாப்ல இருக்கும், எந்த மூன்று ராசிகள் எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
கடகம், ரிஷபம், சிம்பம், துலாம், விருச்சிகம், கும்பம், இந்த ஏழு ராசியும் ரொம்ப நல்லாயிருக்கு. எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய நிலைமை வந்துடுவாங்க. மீனம், தனுசு, மேஷம் இந்த மூணு ராசியும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, இந்த ராகு மாறுறதுனால சனி மாறுறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லா.
ஓகே சார், ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் நான் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும், ஆன்மீக கேள்விகள், அரசியல் கேள்விகள் எல்லாத்துக்கும் ரொம்ப சிறப்பாக பதில் சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar tv நேயர்களும் கோடான கோடி ரசிகர்களும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.